வணக்கம் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி நானே பேசுறேன். ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்களுக்கு ரெண்டு மனைவி மாதிரி கொடுத்தாங்க, கொடுத்தானா?
ஆமாய்யா.
ரெண்டு மனைவி, ரெண்டாவது மனைவி ஒரு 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 பையன் ஒரு பொண்ணுக்குதா?
ஆமாய்யா.
மொத்தம் 5 குழந்தைக்குதா உங்களுக்கு?
ஆமாய்யா.
ரெண்டு பொண்டாட்டி சேர்த்து.
ஆமாய்யா.
ஆக மொத்தத்தில் வந்து போனால் வாங்கின கடன் கொடுக்க முடியல, வட்டி கடன் நகை நட்டு மட்டும் இல்ல.
ஆமாய்யா.
முதல் மனைவியால உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனை வந்தது.
ஆமாய்யா.
அவங்களுடைய நடத்தை மேல நீங்க சந்தேகப்பட்டீங்க.
ஆமாய்யா.
அதால உங்களுக்கு 1000 பிரச்சனை வந்தது.
ஆமாய்யா.
முதல் மணியால மொத்தத்தையும் இழந்துட்டீங்க.
ஆமாய்யா.
இன்னும் கூட அந்த பிரச்சனை தீரல உங்களுக்கு.
ஆமாய்யா.
வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, வட்டி கட்டும் நகை நட்டு மட்டும் இல்ல.
ஆமாய்யா.
கூலிக்கார மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாய்யா.
நீங்களே ராஜா நீங்களே மந்திரின்னு சொல்லிட்டு இது வந்து எங்களை மாதிரி ஜோசியரை பார்க்கல.
ஆமாய்யா.
எங்களை ஜோசியம் பார்க்கணும்னு பல நாள் வெயிட் பண்ணீங்க, பல டிவியில பார்த்துருக்கீங்க.
ஆமா.
என்னை ஒரு முறை சந்திச்சா உங்க பிரச்சனை தீரும்னு தெரிஞ்சு உங்களால என்னை வந்து இதுவரை சந்திக்க முடியல.
ஆமாய்யா.
காலத்தின் நேரத்தை வீணா கழிச்சிட்டீங்க.
ஆமாய்யா.
அதால முதல் வாழ்க்கையை இழந்துட்டீங்க.
ஆமாய்யா.
முதல் பொண்டாட்டி பசங்களும் உங்களுக்கு சரியா பாத்துக்கல.
ஆஹா.
ரெண்டாவது பொண்டாட்டி பசங்க தான் உங்களை நல்லா பாத்துக்கிறாங்க.
ஆமாய்யா.
இப்போ வந்து போனா குடும்பத்துல வந்து அமைதி இல்லை.
ஆமாய்யா.
பூர்வீக சொத்து அனுபவிக்க முடியல.
ஆமாய்யா.
வருமானம் குறைஞ்சு போச்சு.
ஆமா.
அவர் சுய தொழில் செய்யல ஆசைப்பட்டீங்க, அதுவும் முடியல.
ஆஹா.
செய்த தொழில் நஷ்டமாகி போச்சு.
ஆமா.
நீங்களே ராஜா நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆமாய்யா.
என்னை பல முறை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு இதுவரையிலும் சந்திக்க முடியல.
ஆமாய்யா.
சந்திக்கணும் சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க தவிர சந்திக்க முடியல.
ஆமாய்யா.
சந்திச்சா உங்க பிரச்சனை தீரும் நினைக்கிறீங்க, பிரச்சனை தீர முடியல.
ஆமாய்யா.
சந்தித்தா தானே பிரச்சனை தீரும்.
ஆமா.
சந்திக்க முடியாத பிரச்சனை தீராம கஷ்டப்படுறீங்க.
ஆமா.
இப்ப எப்பதான் நீங்களே ராஜா நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆமாய்யா.
நீங்களும் பார்க்காத ஜோசியம் கிடையாது, செய்த பரிகாரம் கிடையாது.
ஆமாய்யா.
பல ஜோசியர் பார்த்து பல பரிகாரம் பண்ணி எல்லாத்தையும் தோத்துட்டீங்க.
ஆமா.
இப்ப மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமாய்யா.
பல கோயில் போயிட்டு வந்தீங்க.
ஆ.
அப்போட பிரச்சனை தீரல.
ஆஹா.
என்னென்ன தீபாலயம் சொன்னாங்க ஏத்துனீங்க, அப்போ பிரச்சனை தீரல.
ஆஹா.
யார் யார் என்ன சொன்னா எல்லாத்தையும் சேர்த்துட்டீங்க.
ஆமா.
பிரச்சனை தீரல.
ஆஹா.
என்கிட்ட வந்தா பிரச்சனை தீரும் தெரிஞ்சும் உங்களுக்கு இதுவரை என்கிட்ட வர முடியல.
வர முடியல.
தடைப்பட்டுக்கிட்டே நிக்குது.
ஆமா.
ஐயா, நான் சொல்றதுதான் உண்மையா பொய்யா?
உண்மை, உண்மைதான் ஐயா.
ஆக மொத்தத்தில் தீர்வு கிடைக்கணும், கிடைக்கணுமா இல்லையா?
ஆமா, கிடைக்கணும் ஐயா.
அந்த தீர்வு கண்டாதான் உங்களால வெற்றி பெற முடியும்.
ஆமா.
நீங்களே ராஜா நீங்களே வந்து முயற்சி பண்ணி பண்ணி தோத்துட்டீங்க.
தோத்துட்டோம். ஆமா.
அதான் சின்ன கடன் இப்ப பெரிய கடன் ஆகி போச்சு.
ஆமா.
இப்ப வட்டி கட்ட முடியல, நகை நட்டு மூட்ட முடியல.
ஆமா.
என்னடா முதல் பொண்டாட்டி தான் செய்துட்டோம், ரெண்டாம் பொண்டாட்டி ஒண்ணுமே செய்ய முடியலன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க.
ஆமா.
ரெண்டாம் பொண்டாட்டி பசங்க ரொம்ப வருத்தப்படுதுங்க.
ஆமா.
நம்ம அப்பா வயசு ஆகினே வருது, நம்ம அப்பா எப்போ நம்ம சம்பாதிச்சு எப்போ நம்ம முன்னு எடுத்துன்னு வரான்னு தெரியல இருந்துங்க.
ஆமா.
ஐயா விளக்க முடியுதா இல்லையா?
ஆமா.
அதாவது முதல் பொண்டாட்டி செய்துட்டாரு, ரெண்டாவது பொண்டாட்டி பசங்க நம்ம கஷ்டப்படுறோம்.
ஆ. ஆ.
நம்ம அப்பா எந்த காலத்தை சம்பாதிச்சு எப்போ நம்மளை முன்னுக்கு வர வைக்க போறான்னு தெரியல. அதனால ரெண்டாம் பொண்டாட்டி வருத்தப்படுறாங்க.
ஆமா.
சொல்லுப்பா.
ஆமாய்யா.
நீங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணீங்க, ரைஸ் புல்லிங் அதை பண்ணலான்னு பார்த்தீங்க, அதுவும் நஷ்டமாயிடுச்சு.
ஆமா.
அப்புறம் ட்ரஸ்ட் மூலியமா பண்ணலான்னு பார்த்தா அதுவும் நஷ்டமாயிடுச்சு.
ஆமா.
என்னென்னவோ எது ஏதாவது குறுக்கு வழியில கூட முன்னுக்கு வரலாம் ஆசைப்படி முடியல.
முடியல.
இனி வந்து எல்லாமே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமா.
நீ யாரா நம்பி எல்லாம் உங்களுக்கு கூட இருந்து துரோகம் பண்ணிட்டாங்க.
துரோகம் பண்ணிட்டாங்க. ஆமா.
எல்லாம் நம்பி மோசம் போயிட்டீங்க.
ஆமா.
கொடுத்த பணம் திரும்பி வரல.
ஆஹா.
கொடுத்த பணம் ஒண்ணு கூட வரல.
வரல.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா.
கண்ணை கட்டி காட்ட விட்ட மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா.
இது எப்பதான் தீர்வு கிடைக்கும்?
ஆமா.
நான் எப்பதான் முன்னுக்கு வருவேன்னு கேக்குறீங்க.
ஆமா.
எந்த வயசுல முன்னுக்கு வருவேன்?
ஆமா.
இனி எதிர்காலம் எப்படி இருக்கு ஜாதக ரீதியா?
ஆமா.
கைரேகை ரீதியா எப்படி இருக்கும்?
ஆ.
எந்த வருஷத்துல நான் முன்னுக்கு வருவேன் அப்படின்னு கேட்க வந்துக்கிறீங்க.
ஆ. ஆமா.
உண்மையா போய் ஐயா?
உண்மைதான் ஐயா.
இதனால் பட்ட கஷ்டம் விட்டுருங்க.
ஆ.
இது நடந்து நடந்து முடிஞ்சு போச்சு.
ஆ.
இனி நல்லதா நடக்கணும்.
ஆமா.
இனி நடக்க போறது சிறப்பா இருக்கணும்.
சிறப்பா இருக்கணும். ஆமா.
முடிஞ்சு போனது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனிமேல் அதை பத்தி பேசி பிரயோஜனம் கிடையாது.
ஆஹா.
நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே?
உண்மைதான் ஐயா.
இனி எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆமா.
அதுக்கு என்ன வழி?
ஆமா.
நான் எந்த வயசுல முன்னுக்கு வருவேன்?
ஆமா.
என் பசங்களுக்கு எப்ப வேலை கிடைக்கும்?
ஆமா.
என் பசங்க என்ன படிப்பு படிப்பாங்க?
ஆமா.
என் பசங்களுக்கு வந்து போனா எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும்?
ஆ.
என் பசங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுமா ஏற்படாதா?
ஆ.
என் குழந்தைக்கு வீடு வாசல் அமைச்சு தருவனா தரமாட்டேனா?
ஆ.
சொல்லுங்கய்யா.
ஆமாய்யா.
வீடு வாசல் அமைச்சு நல்ல வேலை வாய்ப்பு வரணும்.
ஆமா.
நல்ல வாழ்க்கை அமையணும்.
வாழ்க்கை அமையணும். ஆமா.
எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும்? கவர்மெண்ட் வேலையா பிரைவேட் வேலையா?
ஆ.
அப்படின்னு எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும் அப்படின்னு கேக்குறீங்க.
ஆ. ஆமா.
உண்மையா பொய்யா?
ஆமாய்யா, உண்மைதான்யா.
வேற என்ன கேட்க கேளுங்க.
வேற என்ன இல்லைங்க, நீங்க சொன்னதெல்லாம் அதே தான்யா.
நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே?
உண்மைதான்யா.
அப்ப எங்கிட்ட ஜோசியம் பார்த்தா பரிகாரம் வேலை செய்யுமா செய்யாதா?
செய்யுங்க.
100 செய்யும்.
ஆமா.
எந்த ஊர்ல இருக்கிறீங்க? என்ன மாவட்டம்?
நான் கிருஷ்ணகிரி மாவட்டங்க.
1ஆம் தேதி தருமபுரி வந்து பாருங்க.
ஆ சரிங்க.
கண்டிப்பா உங்க பிரச்சனைக்கு 100 தீர்வு கிடைக்கும்.
ஆ சரிங்க, ஓகேங்க.
காலத்துக்கு நேரத்தை வீணா கிடைக்காதீங்க.
ஆ சரிங்க.
நிறைய பேர் வயசானவுடனே ஐயோ இவரை சந்திக்காம போயிட்டோமே, அப்பயே ஜோசி சொன்னாரு, இவர் சொன்னதை செய்ய போட்டோமே, இவர் வந்து பார்க்காத போட்டோமே வருத்தப்பட்டதும் அதிகம்.
ஆமா.
அதாவது நிறைய பேர் குழந்தை பாக்கியம் ஏற்படாம இருக்கும். மருத்துவம் பார்த்து குழந்தை பாக்கியம் ஏற்படல. நான் ஒரு பரிகாரம் சொல்லிப்பேன், அதை செய்யாம ஐயோ வாழ்க்கை குழந்தை பாக்கியம் வாழ்க்கை போயிடுச்சுன்னு வருத்தப்படுவாங்க.
ஆமா ஆமா.
அதே போன்று நிறைய பேர் திருமண பாக்கியம் தடைப்படும். நான் ஜோசியம் பார்த்து பரிகாரம் சொல்லுவேன்.
ஆ.
ஆனா அதை கேட்காம நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவங்களாம் நிறைய பேர் என்கிட்ட ஜோசியம் பார்த்துருக்காங்க.
ஆ ஆ.
அம்மா அந்த பரிகாரம் பண்ணி இதை செய்யுன்னு சொல்லிப்பேன்.
ஆ.
அதை செய்யாம இன்னி வரையிலும் மன வாழ்க்கை அமையாத நிறைய பேர் இருக்காங்க.
அதே அதே அதே.
கல்யாணம் பண்ணாத நிறைய பேர் இருக்காங்க.
ஆ.
அம்மா, அந்த நிலபல சம்மந்த பிரச்சனை சொல்லி உங்களுக்கு கூட சொத்து பிரச்சனை இதுன்னு சொன்னேன்.
ஆ.
அது கூட தீரல இன்னும் வரலும்.
ஆமா.
அந்த நிறைய பேருக்கு தான் சொல்லி இப்ப சொத்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஆனா அது வந்து என்கிட்ட ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணாதவங்க அந்த சொத்து இழந்துட்டு இருக்க சொத்து போய் நடுத்தல நிற்கிறது நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ. அதே அதே அதே.
அது எப்பவுமே எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பிரச்சனைக்கு தீர்வு காணணும்.
ஆ.
உடனே முளையிலே கிள்ளி எறியணும்.
உடனே உடனே, ஆமாங்கய்யா.
காலம் கடந்து அந்த வந்தா பிரயோஜனம் கிடையாது.
ஆமாங்கய்யா.
வாழ வேண்டிய வயசுல வாழணும்.
ஆமாங்கய்யா.
குழந்தை பாக்கியம் ஏற்பட்ட வயசுல குழந்தை பாக்கியம் ஏற்படுத்திக்கணும்.
ஆமாங்கய்யா.
திருமண பாக்கியம் ஏற்பட்ட வயசுல திருமண பாக்கியம் ஏற்படுத்திக்கணும்.
ஆமா ஆமா.
சொத்து பிரச்சனை உடனே அப்போ முளையில கிள்ளி எறிஞ்சு சொத்து பிரச்சனை தீர்த்துக்கணும்.
ஆமா.
கடன் பிரச்சனை உடனே அது பரிகாரத்து மூலியமா கடன் பிரச்சனை தீர்த்துக்கணும்.
ஆமா.
நோய் நொடியா இறைப்படுத்தி நோய் நொடி டாக்டர் பார்த்து மருத்துவம் பார்த்து நோய் நொடியை தீர்த்துக்கணும்.
ஆமா.
ஐயா, ஒன்னு சொல்லதான் உண்மையா இல்லையா?
உண்மைதான் உண்மைதான், சொல்லுங்க.
ஆக மொத்தல வியாபாரத்தில் நஷ்டமா உடனே பரிகாரம் பண்ணி வியாபாரத்தில் லாபகரமா உருவாக்கி தரணும்.
ஆமா.
ஐயா சொல்லுங்க.
ஆமாய்யா.
சரியான வேலை கிடைக்கலையா ஜோதிடம் பார்த்து பரிகாரம் பண்ணி நல்ல வேலை வாய்ப்பு உருவாக்கணும்.
உருவாக்கணும், ஆமா.
மன வாழ்க்கை அமையல நல்ல மன வாழ்க்கை விரும்புகிற மன வாழ்க்கையை உடனே பரிகாரத்து மூலியமா மன வாழ்க்கை விரும்புகிற மன வாழ்க்கை அமைச்சுக்கணும்.
அமைச்சிக்கணும்.
அதாவது காலத்தின் நேரத்தை வீணா கழிக்கூடாது.
ஆமா.
அந்த காலகட்டத்திலே ஏதோ அமைச்சுக்கணும்.
சரிங்க.
அப்பதான் உங்களால முன்னுக்கு வர முடியும்.
சரிங்க.
ஆனா காலத்தின் நேரத்தை வீணா கழிக்காதீங்க.
சரிங்க, 1ஆம் தேதிங்க தருமபுரி.
1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ்.
ஆ சரிங்க, ஓகேங்க.
வாழ்க வளமுடன்.
ஓகேங்க.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஹோட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும்.